ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. டிரெக்டர் மாருதி அவங்களுடைய டிரெக்ஷன்ல பிரபாஸ் அவங்களுடைய அடுத்த திரைப்படத்தினுடைய அப்டேட் தான் இப்போ வெளிவந்திருக்கு. அண்ட் படத்தினுடைய டைட்டில்ல பொங்கல் அன்னைக்கு, அதாவது இங்க வந்து தமிழ்நாட்டில் பொங்கல், அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவில் சங்கராந்தி அன்னைக்கு ஸ்பெஷலா டைட்டில் வந்து ரிவீல் பண்ண போறதா படக்குழுவினர் ஒரு போஸ்ட் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. கேத்ரின் தெரேசா இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஷேடோ ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் பிங்க் பேக் லைட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்திருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. பா ரஞ்சித் அவங்களுடைய டைரக்ஷன்ல சியான் விக்ரமுடைய நடிப்புல இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் தங்கலான். அண்ட் இந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ரொம்பவே சீரியஸாக பிஸியாக போயிட்டு இருக்குது. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய ரெண்டாவது போஸ்டர், அதாவது ஒரு புதிய போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணி அதை இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சோனாக்ஷி சின்ஹா இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்ன full and full red and ரெட்ல and அதில் வந்துட்டு ஸ்டட்டட், அதாவது mirror as well as diamond studded வந்து சூட் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்திருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். லிஜோ ஜோஸ் பெல்லிசேரியுடைய டைரக்ஷனில் மோகன்லால் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மலைக்கோட்டை வாலிபன். அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ படத்தினுடைய இரண்டாவது பாடல் ராக்குன்ற பாடலும் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணி அதையும் ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த அப்டேட் வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லால் அவங்களுடைய ஃபேன்ஸ் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சோனம் கபூர் இப்போ ரீசெண்டாக ஒரு மேகசினுக்காக ஒரு கவர் ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதில் அவங்க வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது எல்லாத்துலேயுமே வந்து அவங்களுடைய ஓன் ஸ்டைலில் அவங்க வந்து ஃபேஷனபுளாக இருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
Night Studios and Why Not Studios தயாரிப்பில் மம்முட்டி அவங்களுடைய நடிப்பில் அண்ட் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பிரம்மயுகம். அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் ராகுல் சதாசிவம். இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க ஒரு போஸ்ட் மூலியமா. பிப்ரவரி ஃபிஃப்டீன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் வெளிவந்ததுலேருந்து மம்முக்கா ஃபேன்ஸ் எல்லாரும் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நுரா ஃபத்தி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக டால் மாதிரி இருந்தாங்க. அண்ட் அதில் வந்து ஸ்குவீஸ் பேட்டர்ன் கவுனில் அவங்கள பார்க்குறதுக்கு அவ்வளவு அமேசிங்காக இருந்தது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பில்லா போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்த விஷ்ணுவர்தன் அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்கு. அண்ட் அவர் வந்து பாலிவுட்ல டைரக்ட் பண்ண போறாரு. அண்ட் இந்த படத்தில் சல்மான் கான் அவர்கள் தான் ஹீரோவாக நடிக்கிறாரு. அண்ட் ஹீரோயினாக யார் நடிக்க போறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஃப்டர் தேர்ட்டீன் இயர்ஸ் அவங்க வந்து இப்போ ஹிந்தியில் நடிக்க போகிறாங்க. வேறு யாரும் இல்லை, த்ரிஷா அவர்கள் தான். ஸோ இந்த அப்டேட் வெளிவந்ததுலேருந்தே த்ரிஷா ஃபேன்ஸ் இதெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. குஷி கபூர் ரீசெண்டாக அவங்களுடைய கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு செலிப்ரேட் பண்ணியிருந்த ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதில் வந்து ஸ்வெட் ஷர்ட்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். டைரக்டர் ராம் அவங்களுடைய டைரக்ஷனில் மலையாள ஆக்டர் நிவின் பாலி அவங்க நடிக்கக்கூடிய படம் தான் ஏழு கடல் ஏழு மலை. இந்த படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோ ஜனவரி செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ அந்த போஸ்ட் வந்து செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ரகுல் பிரீத் சிங் இப்போ வெக்கேஷனில் இருக்கிறாங்க. அங்கே அவங்க வந்து பீச் சைடில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் பீச் வேரில் ப்ரிட்டியாகவும் அவங்க இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஹரிசங்கருடைய டைரக்ஷனில் ரவி தேஜாவுடைய நடிப்பில் இப்போ ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அண்ட் அந்த படத்தினுடைய பேர் தான் Mister Bachchan. And shooting spot வந்துல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ மூலயமா இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்குது அப்படின்ற போஸ்ட்டை வந்து படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. அது இப்போ ரவி தேஜாவுடைய ஃபேன்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஷில்பா ஷெட்டி ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த ட்ரெஸ் ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ டீப் ப்ளூவில் அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் காம்பினேஷன் ப்ளீட்ஸும் இருந்தது அண்ட் செல்ஃப் ட்ரேப்டு சாரியாகவும் இருக்கிறது. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் அவுட்லுக் மாதிரியும் இருந்தது. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரையும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay ட்விட்டரை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.